ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இன்னைக்கு வியாழக்கிழமை. ஸோ காலையிலேயே வெளியில் பூஜைக்காக நான் கிளம்பிட்டேன். அப்போது இன்னைக்கு முழுக்க அவங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க பூஜைக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக கிளம்பிட்டேன். ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு கவலை இருந்தது. அப்பாவை வந்து இன்னைக்கு நம்ம அதாவது சென்டரில் பூஜை பண்ண முடியலை. வழக்கமாக நம்ம பண்ணி அப்பாவுடைய வீடியோ போடுவோம். ஸோ போயிட்டு வந்து இப்போ தான் வந்தேன் நான். ஸோ இப்போ வரைக்குமே வீடியோ போட முடியலையே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு கலக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்டருக்கு ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அவங்க புதுசு, அவங்க ரெகுலராக வரவங்க இல்லை, சடனாக வந்தாங்க. வந்துட்டு சாயம்மா உங்களுக்கு இன்னைக்கு நான் ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்க. இது நான் கொடுத்தேன்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க, சாய் அப்பாவே விருப்பப்பட்டு உங்களுக்கு இதை கொடுத்துருக்காரு. ஸோ இதை நீங்கள் மறுக்காமல் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், சாயப்பா உதியை விட மகத்துவங்கிறது எதுவுமே இல்லை, சந்தோஷமாக கொடுங்க நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சாயப்பாவுடைய ஸ்டாச்சு. நான் ஷீரடிக்கு போனோமா, ஸோ அப்போ நான் ஸ்டாச்சு வாங்கினேன், எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஸ்டாச்சு வாங்கினேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அஞ்சு பேருக்கு கொடுத்துட்டேன். பார்த்தீங்களா, என் ஹேண்ட்பேக்கில் ஒரு ஸ்டாச்சு இருந்துச்சு. நான் அது எப்படி நான் பை பண்ணேங்கிற மாதிரி எனக்கு ஞாபகம் எதுவுமே கிடையாது. ஆனால் நான் அந்த அஞ்சு அஞ்சு மட்டும்தான் வாங்கினேன். ஃபைவ் நம்பர்ஸ் மட்டும் வாங்கினேன். அதை நான் எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இது என் ஹேண்ட்பேக்கில் இருந்துச்சு. ஸோ அப்போ தான் நினச்சேன் இது பாபாவே வந்திருக்காரு விரும்பி. ஸோ இது வந்து ஆத்மார்த்தமாக கும்புற உங்கள் கையில் தான் இது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ சென்னையில் எண்ணூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து அவங்க வந்திருக்காங்க இந்த ஸ்டாச்சு கொடுக்கறதுக்காகவே. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள் சார், இன்னைக்கு சாய் அப்பாவே எனக்கு கொடுத்த மிகப்பெரிய சந்தோஷம் இது. என்னையே கும்பிட முடியலைனாலும் நீ வருத்தப்படாத. அப்பா பூஜைக்காக தான் நான் வெளியே கிளம்பியிருந்தேன். இருந்தும் நம்மளால் அப்பாவுக்கு நம்ம கையில் நம்ம சென்டரில் பூஜை பண்ணி வீடியோ போட முடியலையேங்கிற வருத்தம் இருந்துச்சு. அந்த அம்மா வந்து கொடுக்குறச்ச எனக்கு அவ்வளவும் சந்தோஷமாயிடுச்சு. சாயப்பா பாருங்க எவ்வளோ சந்தோஷமா. இது ஷீரடில இருந்து நான் கொண்டு வரேம்மா, இது உங்கள் கையில் தான் சேர்க்கணுங்கிறதுக்காக இது யாருக்கும் நான் கொடுக்கல. நான் வந்து எண்ணூர்லேருந்து உங்களை பார்க்கறதுக்காகவே நான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப மனநிறைவாக இருந்தது. சாயப்பாவுடைய ட்ரெஸ்ஸு, சாயப்பாவுக்கு கேப்பு, குட்டி மாலை எல்லாமே இருந்தும் அப்பா என்னை தேடி வந்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். நான் இதை பல முறை நான் சொல்லியிருக்கேன். என்னென்னா, நம்ம சாயப்பாக்கு ஆத்மார்த்தமாக பூஜை பண்ணாலும் மனசார அப்பா வேலையை, இது வந்து சாயப்பா எனக்கு கொடுக்குற சேவையை இன்றளவும் சந்தோஷமாக செய்யறதுனால என்னை இவ்வளோ பெரிய உயரத்தில் சாயப்பா வச்சிருக்காரு. இன்னைக்கு பூஜை சாயம் அவங்க வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் பூஜை பண்ணணும், ஸோ உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வாங்கன்னு. ஸோ பல சந்தர்ப்பங்கள் அது தவறி போயிடுது. ஸோ இன்னைக்கு அது அமைஞ்சதுனால நான் போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா சாயப்பாவே வந்திருக்காரு, எனக்காக நீ பூஜைக்கு போனாலும் நீ வருத்தப்படாத, உன்னை தேடி நான் வரேன் அப்படின்னு சொல்லி சாயப்பாவே வந்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாயராம். நான் வீடியோ போட முடியலங்கிற ஒரு கவலையில் இருக்கும்போது இந்த இது வந்தது வந்து ஏன் சாய் குடும்பத்தில் நான் ஷேர் பண்ணணுங்கிறது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் இது உடனே நான் வீடியோவும் எடுத்து போடுறேன். ஸோ இதே போல் நீங்களும் ஷீரடிக்கு போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் சாயப்பா ஸ்டாச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.